வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையிலேயே சட்டென durka Stalin அவர்கள் காலில் விழுந்த அமைச்சர் பி கே சேகர்பாபு அவர்கள். உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் விழாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். அதன்படி பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக தன்னுடைய சொந்த தொகுதியான kolathur தொகுதிக்கு சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்குள்ள பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு பொங்கல் பரிசு கொடுப்பதும் வழக்கம். மேலும் ஆண்டுதோறும் தன்னுடைய சொந்த தொகுதி மக்களான kolathur thoguthi மக்களோடு சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சமத்துவ பொங்கலும் கொண்டாடி வருகிறார். குறிப்பாக இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களையும் உடன் அழைத்து சென்று kolathur thoguthi மக்களோடு ஆண்டுதோறும் பொங்கல் விழா கொண்டாடி வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அந்த வகையில் இந்த வருடமும் தன்னுடைய kolathur thoguthi மக்களோடு சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று முன்தினம் சமத்துவ பொங்கல் கொண்டாடினார். இதற்காக amaichar pk sekar Babu அவர்கள் kolathur தொகுதியில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்திருந்தார். அப்போது நேற்று முன்தினம் மாலை தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களோடு kolathur thoguthi சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களோடு சேர்ந்து அங்கிருந்த பசுமாட்டிற்கு வாழைப்பழமும் பொங்கல் சோறு மூட்டினார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பினை கொடுத்தார். தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களோடு சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பரிசு தொகுப்பினை kolathur thoguthi மக்களுக்கு வழங்கினார். அப்போது திடீரென அங்கிருந்த amaichar pk sekar Babu அவர்கள் ஓடி சென்று பரிசு பொருளை எடுத்துக்கொண்டு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி durka Stalin அவர்களிடம் கொடுத்தார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத durka Stalin அவர்களே ஒரு நிமிடம் ஆச்சரியப்பட்டார். பின்னர் amaichar pk sekar Babu அவர்கள் கொடுத்த பொங்கல் பரிசை இன்முகத்தோடு durka Stalin அவர்கள் பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சட்டென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையிலேயே durka Stalin அவர்கள் காலில் விழுந்து ஆசி பெற்றார் அமைச்சர் சேகர்பாபு. பொதுவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற செயல்களை துளியும் விரும்பாதவர். இருப்பினும் பல்வேறு சமயங்களில் ஆசீர்வாதம் பெறுவதற்காகவும் வாழ்த்து பெறுவதற்காகவும் அன்பு மிகுதியால் தொண்டர்கள் காலில் விழும்போது அவர்களை தூக்கிவிட்டு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஆசீர்வாதம் வழங்குவார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதேபோல் amaichar pk sekar Babu அவர்களை பொறுத்தவரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது மிகுந்த பாசமும் பற்றும் கொண்டிருப்பவர். வகையில் durka Stalin அவர்கள் மீதும் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர் amaichar pk sekar Babu அவர்கள். அதேபோல் durka Stalin அவர்கள் amaichar pk sekar Babu அவர்களை காட்டிலும் வயதில் மூத்தவர். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை amaichar pk sekar Babu அவர்கள் தன்னுடைய தலைவர் என்பதை காட்டிலும் சொந்த அண்ணனாகவே பாவித்து வருகிறார். அந்த வகையில் durka Stalin அவர்களையும் தன்னுடைய அன்னிஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறார் பி கே சேகர்பாபு அவர்கள். அதன்படி ஏற்கனவே சில முறைகள் amaichar pk sekar Babu அவர்கள் durka Stalin அவர்கள் காலில் விழுந்து ஆசி பெற்ற போது அது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியது. இருப்பினும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் அவரது மனைவி durka Stalin அவர்களையும் தன்னுடைய அண்ணன் அண்ணியாக பாவித்து தொடர்ந்து அவர்களுக்குரிய மரியாதை செலுத்தி வருகிறார் amaichar pk sekar Babu அவர்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த தொகுதியான Kolathur தொகுதிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி durka Stalin அவர்களுக்கு பரிசு பொருளை கொடுத்து அவரது காலில் விழுந்து ஆசி பெற்றுக் கொண்ட amaichar pk sekar Babu அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பொங்கல்.